இந்த ரெண்டு காயில் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு மன உளைச்சலை உண்டு பண்ணணுமோ அந்த அளவுக்கு உண்டு பண்ணிருக்குங்க. இந்த வண்டினால ஷைன் bs six இதனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமருக்கு ஃபியூயல் பம்ப் ஓடலைன்னொடனே வந்து ஃபியூயல் பம்ப் மாற்றிட்டாங்க. மாற்றியுமே பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் ஃபியூயல் பம்ப் ஓடலை. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து எதில் வயரிங்கில் வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புது இசிஎம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, புது இசிஎம் இந்த மாதிரி காயிலில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம என்ன பண்ணுறதுன்னா, என்கிட்ட இருந்து அந்த பிஎல்டிசி ஃபியூயல் பம்ப் டெஸ்டரை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். பழைய பம்பே சூப்பராக தான் ஓடிச்சு. ஆனால் வயரிங்கை செக் பண்ணிட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு. கடைசியில் பார்த்தோம்னா நம்ம இந்த இசிஎம் இந்த காயில் அசம்பிளினால தாங்க பிரச்சனை வரும். ஷைன் வண்டியில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃபியூயல் பம்ப் ஓடலைன்னா பம்பை மொதல் மாற்றி பார்க்கலாம். ஏன்னா நிறைய அந்த பிரச்சனையும் வரும். பம்பு மாற்றி பார்த்துமே ஓடலைனால் வயரிங் வயரிங் சரியில்லாட்டினால் கண்டிப்பாக கடைசியாக நம்ம இசிஎம் காயில் செட்டும் மாற்றுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இசிஎம்மில் ஷார்ட் இருந்தால் ஃபியூல் பம்ப் ஓடாது. லாக் செட்டையுமே செக் பண்ணிக்கிறது நல்லது. கடைசியில் இந்த மாதிரி எல்லா தலைவலியும் இந்த வண்டி உண்டு பண்ண தான் செய்யும். Thank you.